மதுரையில் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் போனீங்கன்னா நல்ல நெருக்கமாக கட்டி நல்ல மொட்டு பூவாக பார்த்தோன்னே என்ன விலை விற்றாலும் பரவாயில்ல, அந்த பூவை நம்ம வாங்கி வச்சே ஆகணும் அப்படின்னு நம்மளை டெம்ப் பண்ணோம். அந்த மாதிரி நெருக்கமாக பூ கட்டுறதுக்கு நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு ட்ரிக் ஒன்று ஃபாலோ பண்ணலாம். அந்த ட்ரிக்கை இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to SUBA'S page. பூ கட்டுற நூலுன்னு கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த நூல் வாங்கிட்டு கொஞ்சம் எக்ஸஸாக விட்டுருங்க. விட்டுட்டு ரெண்டு பூ இந்த மாதிரி வச்சு கீழே ரெண்டு தடவை ரொட்டேட் பண்ணணும். ஏன்னா ஃபஸ்ட்டு பூ ஸ்ட்ராங்காக நிற்கணுன்றனால மேலே இந்த மாதிரி நாட் போட்டு விட்ருங்க. பூ கட்டுறவங்களுக்கு தெரியும். அந்த தெரியலனா இந்த மாதிரி பொறுமையாக போட்டு கற்றுக்கங்க. ரெண்டு நாட்டு போட்டுட்டு அடுத்த பூ வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் இந்த பூவும் வைக்கணும். டைட்டாக இருக்க மாதிரி பிடிச்சிட்டு கீழே ஒரு சுற்றி சுற்றி மேலே அதே மாதிரி நாட் போட்டு விட்ருங்க. இது ரெண்டு பூவுமே இப்போ ஒரே மாதிரி வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே நம்ம திருப்பிடணும். நூலை இந்த மாதிரி திருப்பிட்டு அடுத்த செட்டு பூ வைக்கணும். இதுதான் இதில் இருக்க ட்ரிக்கு. இப்போ இந்த செட் பூவை நல்லா டைட்டாக சுற்றிட்டு விரல்களை வச்சு நல்லா ரொட்டேட் பண்ணி கேப் இல்லாமல் டைட்டாக பிடிச்சிட்டு நாட் போட்டு விட்டுருங்க. இப்போது திரும்பவும் திருப்பணும். திருப்பிட்டு ஒரு செட் பூ வைக்கணும். ரெண்டு பூ மேலே கீழே வச்சுட்டு இதே மாதிரி ரொட்டேட் பண்ணி விரல்களெல்லாம் உருட்டி இந்த மாதிரி கேப் இல்லாமல் டைட்டாக பிடிச்சிக்கிட்டு மேலே நாட் போட்டுருங்க. திரும்பவும் திருப்பணும். திருப்பிட்டு அடுத்த செட்டு பூ இதே மாதிரி விரல்களால் உருட்டி டைட்டாக கேப் இல்லாமல் பிடிச்சிட்டு திரும்பவும் நாட் போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் திருப்பணும். ஒரு செட் பூ வைக்கணும். விரல்களால் உருட்டி டைட்டாக பிடிக்கணும். அதுக்கப்புறமா நாட் போட்டு விட்டுறணும். பொறுமையாக ஒவ்வொரு செட் பூக்களாக வச்சு கட்டும்போது கேப்பே இல்லாமல் நெருக்கமான மாலை போல் அழகாக வரும். இதே மாதிரி எல்லா பூக்களையும் கட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லா பூக்களையும் கட்டிட்டேன் பாருங்கள். கேப்பே இல்லாமல் நெருக்கமாக அழகாக மாலை போல் வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பூ கட்ட தெரியாதவங்க எடுத்தோடனே இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ஒவ்வொரு பூக்களாக வச்சு ஃபஸ்ட்டு அந்த நாட் போட பழகுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது ப்ராக்டிஸில் இந்த மாதிரி கட்ட பழகிக்கலாம்.